ஆக்கிரமிப்பு இடத்தை காலி செய்ய மறுப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். மதுரை சிட்டம்பட்டி அருகே பூலாம்பட்டியைச் சேர்ந்தவர் நாகலட்சுமி. இவரது கணவர் புத்தி சிகாமணி 2007இல் இறந்துவிட்டார். மகன் டாஸ்மாக் கடையில் சேல்ஸ்மேனாக வேலை பார்த்து வந்த இவரது மகனும் 2014இல் தனியார் பேருந்து மோதி விபத்தில் இறந்தார். இவரது வீட்டிற்கு அருகில் உள்ள இவருக்கு சொந்தமான இடத்தை சிலர் ஆக்கிரமித்துக் கொண்டு இடையூறு செய்வதாக மாவட்ட ஆட்சியர் அன்பழகனிடம் புகார் அளித்தார். அவரது புகாரில் கூறியிருக்கையில், தனக்கு பூலாம்பட்டியில் சொந்தமான வீடு உள்ளது. அதன் அருகில் உள்ள எங்களுக்கு சொந்தமான காலி இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த மச்சக்காளை, ரவிச்சந்திரன், சின்னையா ஆகியோர் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். இடத்தை காலி செய்து கொடுக்கும்படி மாவட்ட எஸ்பியிடமும் ஒத்தக்கடை காவல் நிலையத்திலும் புகார் அளித்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுகுறித்து 2019 உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் மூவரும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே வர முடியாத வகையில் வேலி அமைத்து தமக்கு இடையூறு செய்கின்றனர். அதேபோல் அண்ணா பேருந்து நிலையம் அருகே தமது கணவருக்கு சொந்தமான 1.7 சென்ட் இடம் உள்ளது. அதனையும் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். எனவே அந்த இடங்களை காலி செய்து எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று புகாரில் தெரிவித்துள்ளார்.
மனு கொடுக்கணும். நான் எனக்கு ஒத்தையில எனக்கு ஒரு நாதியும் இல்லை, அனாதையா நிற்கிறேங்க ஐயா. ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? நானும் கோர்ட்டு கேஸுன்னு என்னால் அலையவே முடியலை. நான் என்ன செய்வேன்? ஆமா, எனக்கு நீங்க நியாயம் கிடைக்கணும்.
ரைட். ஆ.
இல்ல, புத்தம் இல்லை, நான் அனாதையா வீடு.